நேற்று நாய் கடிச்சிச்சு. அப்போ ஒரு ஊசியை குத்திட்டு வந்தேன். ஊசி குத்துனது சரியாக நோவுது. இருந்தாலும் மருத்தமுண்டா ஊசி போடத்தானே வேணும். ஆனால் அவசரப்பட்டு ஊசிக்கு குத்திட்டனோ என்று இப்போ யோசிக்கிறேன். சாரி, அவசரப்பட்டு ஊசி குத்திட்டனோன்னு யோசிக்கிறேன். உங்களுக்கும் கன்ஃபியூஸ் ஆகுதா? சரி, இப்போ இந்த கதையை பார்ப்போம். ஒரு ஆடு ஒன்று ரோட்டில் ஆக்சிடென்ட் பட்டு கிடக்கு. ஒரு ஆட்டு பண்ணையாளர் ஒரு ஆள் அந்த ஆட்டை பரிதாபப்பட்டு தூக்கிட்டு வார. தூக்கிட்டு வந்து மருந்து கட்டுறார், நிறைய சாப்பாடு போடுறார், அதை நல்லபடியாக வளர்க்குறார். அதுவும் புசு புசுன்னு வளர்ந்துட்டு அப்போ ஆட்டுக்கு சந்தோஷம். என்ன ஆண்டாய் பார்த்து எல்லா ஆட்டில் இருக்கிற எல்லா பண்ணையில் இருக்கிற ஆட்டையும் கூட நான் தான் புசு புசுன்னு வளர்ந்துருக்கிறேன், பார்த்தீங்களா எனக்கு இவர் எவ்வளோ நல்லது செய்கிறாருன்னு ஆடு யோசிச்சு ஒன்று. அந்த யோசனை ஆட்டுக்கு வந்த அடுத்த நாளே அந்த ஆடு ஒரு நல்ல வியாபாரிகிட்ட விற்கப்படுது. விற்று வந்த காசுல ஐரோப்பாவில் இருக்கிற பெரும்பாலான நாடுகளுக்கு இந்த பண்ணையாளர் போய் சுற்றி என்ஜாய் பண்ணிட்டு வாரு. அவர் மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு வாரு. அப்போ அவர் மகிழ்ச்சி அடைகிறதுக்கு இந்த ஆட்டை சூஸ் பண்ணியிருக்கார். இதே இப்போ சொன்னாங்க. சரி, அதே விடுங்க. அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை ஒன்று சொல்றார், ஜனநாயகம் என்றா என்னன்னு. ஜனநாயகம் ஆடு தனது கசாப்பு கடைக்காரனை தானே தெரிவு செய்து கொள்ளலாம். இதுதான் ஜனநாயகம் என்று யார் சொல்றார்? அப்துல் ரஹ்மான். சரி, எல்லாமே ஒரு பிரச்சனையா இருக்கேக்க அந்த ஆட்டின் நிலைமை நினைக்க இப்ப கொஞ்சம் எல்லாருக்கும் பாவமா தானே இருக்கு. ஆனா இப்ப நீங்களும் யோசிக்கிறீங்களா, ஊசி குத்தேக்க கொஞ்சம் யோசிச்சு குத்தி இருக்கணுமோண்டு?